சம்போ குரஹிராம வருவதென்ன சம்போ சங்கரோ. நான் என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா, சம்போ சங்கரா, எரசீவா வருப்பதென்ன சம்போ, எரசீராம வருப்பதென்ன சம்போ சங்கரோ. சம்போ எனக்கு வர தருவதென்ன?
அப்படியாக வல்லரக்கராசன்
ஆவோ
12 வருட காலம் தவம் இருக்கும் போது
எப்பா எப்பா, மூணு ஒரு நாள் ஒரு ஒரு மூணு நிமிஷம் ஆகலே ஒரு மாங்காய் இந்த நெறி நெரிச்சா என்ன ஆகும்? ஒரு தோப்பு மாங்காய் ரொம்ப போயிடும். மரத்தை காய்க்காது. இந்த நெருப்பு நெரிச்சா என்ன முடியும்? அதானே கேட்க.
அப்படி இருக்கும்போது ஆண்டவன் பகவான் ஒரு வருடம் இரு வருடம் மொத்தம் 3 வருட காலமாக
ஆமா, ஏன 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 ஒரு கொலக்கட்டை இப்போ தெரியுமா? தாந்தினி கொலக்கட்டை.
ஆமா ஆமா, ஒருத்தர் கொடுக்கணும்.
அம்மி போல சில பலகாரம், கொலை போல சில பலகாரம், உரல் போல சில பலகாரம்.
அம்மா அம்மா ஒருத்தர்.
தேங்காய் நல்லா நெரிச்சு தேங்காய் தின்னு இரு பக்கம் வாயில முறப்பக்கமே நரிப்பாங்கல்ல, அவங்க நெரிச்சிட்டாங்க நெரிச்சிட்டாங்க வாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த வல்லரக்கன் தவமானது ஒரு வருடம் இருவரோடும்
ஆமா ஆமா. ஓ
ஒரு வருடம் இருவரோடும் அந்த உடையவனு வரவும் இல்லை. அங்கே 3 4 வருட காலம் அந்த முக்கணனு வரவும் இல்லை. 5-6 வருட காலம் அந்த ஆண்டவனு வரவும் இல்லை. 12 வருட காலம் பகவான்
வரவே இல்லை,
அந்த பகவான்
ஆனோ வரவே இல்லை.
ஒழுங்கா உங்களுக்கு மாங்காய் கொடுத்துருங்க, இல்லாட்டா அவ்வளவுதான்.
அவளுக்கு வயிறுல கெண்டம் முளைக்கிட்டு. பாட்டு.
அப்படி தவம் இருந்து வரக்கூடிய நாளையில இந்த வல்லரக்கன் தவமானது
என்னய்யா? ஆவோ.
12 வருட காலத்தில் தவமானது முற்று பெற்று அங்கே ஆடாத கைலாசம் ஆடுது அசையுது,
ஆமா. பெற்று ஆடாத கைலாசம் நடிச்சாம வயல ஆடுதா செய்யுது.
குலுங்காத கைலாசம் குலுங்கி விளையாடுது.
ஏ பகவானே பகவானே, இந்த ராத்திரில அத்தசாம வேலையில
அப்பொழுது ஆண்டவனாகிய சிவபெருமா அர்த்தசாம நேரம் போல
என்ன என்னென்ன எங்க அத்தை சாம வேலை இல்ல, நடு இலகுலுங்கா சாமம்.
இலை குடும்பச்சாமம்
அத்தை சாமம் அத்தை சாமம் எங்க அத்தை சாமம் கிடையாது, நடு இலகுலுங்கா சாமம்.
அர்த்த சாமம். அப்படி இருக்கும்போது ஆண்டவனாகிய சிவபெருமான் யாரையா இந்த நேரத்துல தவம் இருக்கா?
சரி. ஆமா. யாருக்கு கைலாசம் அசைவது என்ன ஆடுவது என்ன பகவானே?
இந்த அளவிற்கு தவம் இருக்கக்கூடியது யார் இருக்கிறார்?
ஏன் உங்களை தானே. யாரா இருக்கு? யாரா இருக்கு? ஒரு மானிடனா இருக்குமோ?
மானிடன் தான் இருக்கிறான்.
ஏன் மானிடம் அப்படியே சொல்ல அது 12 மணிக்கு அது அதானே கேட்க.
அந்த மானிடர் தான். அப்படி இருக்கும்போது என்ன செய்கிறார்?
என்னாச்சு? என்ன?
ஆண்டவன் சிவபெருமான் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
ஒரு உப்பு தொட்டுக்கோங்க. அதானே அதான். ஓ, யானை திருஷ்டியால அதானே.
ஆமா, வல்லரக்கன் தவத்தை கண்ணால் கண்டார்.
ஒரு மாங்காய்க்கு 1 கிலோ உப்பா?
ஆமா, 1 கிலோ உப்பு தான் தருவாங்க.
அதானே கேட்க, அதானே கேட்க.
அப்படி இருக்கும்போது வல்லரக்கன் என்ன செய்கிறான்?
சரி, என்ன செய்தான்?
ஆண்டவன் பகவானை நினைத்து 1 வருஷமா 2 வருஷமா 12 வருட கால தவம் இருந்து வருகிறான்.
அங்க கடிக்க கடிய போறாங்க. அதானே அதானே.
அப்படி தவம் இருந்து வரக்கூடிய நாளையிலே பகவான் ஆகிய சிவபெருமான் பார்த்தார்.
ஆளு இப்படி தண்டா இருக்கு, மாங்காய் ரெண்டு வரத்துல கருக்கு கருக்குலாம் கடிக்கு பல்லு பரும் பல்ல இருக்கு உங்களுக்கு. என்ன அதானே கேட்க.
அப்படி இருக்கும்போது ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செய்கிறார்?
என்ன என்னையா?
வல்லரக்கனுக்கு வரம் கொடுக்கணும் கொடுக்கணும் என்று சொல்லி ஆறு சிவனானவர் அம்மா பார்வதியிடத்தில் சொல்லாமலேயே கிளம்பினாராம்.
ஓ, வரம் கொடுக்கணும். கொடுக்காட்ட பெரிய பாவம் இல்ல. ஆமா. என்ன? ஓ, நடிச்சாம அப்போ.
நடுச்சாமத்துல.
யோ யோ, பள்ளியறையில் தூங்கும்போது ஏன்னு சொல்லாம போறியா? எங்க போறீரு? யாரு மேல ஆசைப்பட்டு போறேருங்க?
அப்படி கேட்கா.
கேப்பல்ல கேப்பல்ல.
அதாவது போறக்கூடிய, அதாவது இது நாள் இதுவரைக்கும் ஆண்டவன் படியளக்க போனாரானால் என்ன செய்வார்?
எப்படி? என்ன?
பார்வதி படியரிசி கொடுத்தால் தானே பகவான் படியளக்க போவார்.
நான் தான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், கண்ணு ரொம்ப போயிரும். ஆமா, உனக்கு சரி, நாங்க பிழைக்கக்கூடியவங்க. கண்ணு போக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? ஆ ஆ அதானே அதானே. ஆ
படியரிசி எடுத்து கொடுக்காமலே ஆண்டவன் பகவான் இப்படி புறப்படுகிறாரே.
நெல்லுக்கு விலை எள்ளுக்கு விலையா? நெல்லுக்கு விலையா எள்ளுக்கு விலையா? அதானே கேட்க.
ஆண்டவன் பகவான் புறப்பட்ட போது அம்மா பார்வதி வழியை மறைத்தார்.
வழி மறிக்கிறா, வழி மறிக்கிறா.
நல்லா
ஆண்டவா பகவானே
ஏ பகவானே,
நில்லுங்கய்யா.
நில்லுங்க, இந்த நேரத்துல நீங்க எங்க போறீங்க?
இந்த நடிச்சவன் வேலை எங்க யாரு மேல ஆசைப்பட்டு போறிய?
ஏ பார்வதி, அதாவது பாதாள உலகத்தில ஒரு வல்லரக்கே ராட்சதன் என்னை தேடி 12 வருட காலம் தவம் இருந்தான்.
பதில் பதில் சொல்லிட்டு தான் நீ போகணும் அப்படிங்க. சரி, என்ன உன்னை என்னையும் நினைச்சு தவம் இருக்கான் சார்.
12 வருட காலம்.
ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம், ஒரு 12 வருஷம்.
ஈராறு 12 வருட காலம்.
பரவாயில்லையே, பிடிச்சிக்கிட்டே எடுத்த அதானே கேட்க.
ஈராறு 12 வருட காலம் தவம் இருந்து வருகிறான்.
சரி,
அவன் தவமானது முற்று பெற்று விட்டது, நான் வரத்தை கொடுத்து விட்டு வருகிறேன் என்று சொல்ல,
இல்ல பகவானே, நானும் உங்க கூட வருவேன்.
ஏன் வருவேன்?
நான் என்ன கூட்டிட்டு போன தவம் இருக்க நானும் பார்க்கணுங்க.
அதாவது என்னிடத்தில் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
சரி.
இல்ல மூத்த மகன் கணபதி இருக்கான்,
நம்ம மவன் பெரியவ பெரியவன பெரியாம பெரியவன சின்னவனே இருக்கான் முருகன், அதானே?
பெரியவன் பெரியவனையா, ஆமா, அவர்கிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ஆமா.
இல்லை என்றால் இளைய மகன் வடி வேலவன்ட்ட சொல்லியிருக்கலாம்.
என்னையா இருக்கலாம் இருக்கலாம்.
யாருக்குமே சொல்லாம இந்த அர்த்த சம நேரத்துல நீங்க போகிறதுனால உங்களை நம்ப மாட்டேன்.
உங்களை நம்ப மாட்டேன் நடிச்சாம என்னை விட்டுட்டு எங்க போறேரு?
அப்படியே அந்த வல்லரக்கனுக்கு நீங்கள் வரத்தை கொடுக்க வேண்டுமானால்
நானும் உங்க கூட வருவேன் பின்னால.
வருவேன்.
ஆமா.
ஏ பார்வதி, நீயும் போக வேண்டாம், நானும் போக வேண்டாம்.
என்னம்மா? வேண்டாம் வேண்டாம்.
என் ஏவல் பிள்ளையான நந்தி தேவனை வரவழைப்போம் என்று சொல்ல,
வயலை விழும்போதே கடை நான் நாளே விளையும்னு விளையுமான்னு சொல்லிட்டு மறிச்சிட்டியா? போற காரியம் எல்லாத்தான் இனிக்கும், பாத்துக்கோ.
அப்படியா அப்படியா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது என்ன செய்கிறார்?
என்ன என்ன
வல்லரக்கனுக்கு வரம் கொடுப்பதற்காக நந்தி தேவனை அழைக்கிறார்.
ஏன்னா ஒரு இடத்துக்கு பிறப்பணும்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஒண்ணு குளிக்கணும், குளிப்போம்ல, வெண்ணி போட்டு குளிச்சு வெண்ணிச்சுக்கு படலாம்.
அம்மா
அப்ப முதுகு தேய்க்கும் போது ஐயா இந்த எந்த ஊருக்கு போறியோ வைக்கணும்னு கேட்கணும்.
அம்மா நைஸா அம்மா
ரெண்டு சாப்பாடு வைக்கும் போது கேட்கணும், சட்டை தூக்கி போடும்போது கேட்கணும்.
கேட்கணும்.
வீட்டை நடைய கிடைக்கவே நெல்லும் ஏன்ட்டு சொல்லாம போறேன்னா போற காரியம் எப்படி இருக்குங்க?
ஆ ஏ அப்ப டீ கடைக்கு போனாலும் பால் இருக்காது.
அதைத்தான் அதை மாதிரி இப்ப முன்னக்கூட்டியே பேசணும்.
கையை விரிச்சு வெறுங்கையே தான் விரிச்சிட்டு வரணும்.
அதானே அதானே.
அப்பொழுது ஆண்டவனாகிய சிவபெருமான் நந்தி தேவனை எப்படி அழைக்கின்றார் தெரியுமா?
ஆ.
எப்படி எப்படி என்ன?
ஏடா ஏடா நந்தி தேவ், ஏ ஏடா ஏடா நந்தி தேவ், ஏ ஈசனுமே அழைத்த போது ஏ பாலகந்த நந்தி தேவ், ஏ பகவான் முன்னால் ஓடி ஆண்டவனே பகவான் நீ அழைத்ததொரு விவரமே நந்தி தேவன் கேட்ட போது ஏ பகவானு ஏது ஏ ஏடா ஏடா நந்தி தேவ், பாதாள உலகத்தில் வல்லரகே ராட்சுதன் 12 வருடகா பாரதமும் செய்துவா கைலாசம் அழைத்து வா. ஏ பகவானோ சொன்னவோ
நவாதி
ஏ பாலர்கள் தான் நந்திதே ஏ ஆண்டவனே பகவான் ஏ அந்த நல்ல வல்லர ஏ மானிடம் ஜென்மந்தா தேவனை தான் பார்ப்பது அவன் குருகு ஒரு ஜென்மந்தான், குருகு ஒரு ஜென்மந்தான் கைலாசம் வருவதே
சொன்னா பத்தால படிக்க முடியாது விடணும்.
கைலாசம். இப்படியாக நந்திதேவன் கேட்டபோது
பகவானே பகவானே பகவானே, அது கைலாசம்.
ஆமாம்மா.
நான் அவன் மானிட பிறவி, நான் கைலாசம் வருவேன் போவேன் உங்க பக்கத்துல.
அம்மா போவேன்.
அவனுக்கு கார் உண்டா, ரயில் உண்டா, பிளேன் உண்டா, சைக்கிள் உண்டா?
எதிர அவளை கூட்டு வராங்க, எப்படி வர முடியும்?
அவரை கூட்டிட்டு எப்படி வர முடியும்? கைலாச பிறவி நான், அவன் எப்படி வருவான் அவங்க பாருங்க.
அவனோ மானிட பிறவி.
சரி, என்னப்பா
ஏ அப்பா நந்திதேவா, அதற்கெல்லாம் என்னிடத்தில் 2 வரம் இருக்கப்பா.
இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க.
இப்ப சொல்லுறேன்.
கதானே கேட்க.
அதாவது வல்லரக்கன் மானிட பிறவி, நீனோ கைலாச பிறவி.
சரி சரி, இருக்கட்டும்.
எனது கையில் இருக்கதே பார். என்ன இருக்கு?
கையில விரல் இருக்கு,
விரல் இருக்கு. அதுக்கு விரலுக்குள்ள என்னையா இருக்கு?
என்னமோ தெரியுது, உருண்டா தெரியுது, என்னது?
2 பச்சிலை குளிகை மருந்துக்கள் உள்ளது.
குளுக்கையா?
குளிக்கை இல்ல, குளிகை மருந்துகள்.
ஓ, பச்சளம் கொள்கை.
இந்த 2 பச்சிலை குளிகை மருந்துகளையும் அதோ தவம் இருக்காம் பாரு வல்லரக்கன்.
சரி, ஆமா,
அந்த வல்லரக்கனை உன் கண்ணாலே கண்டோ 2 பச்சிலை குளிகை மருந்துகளையும் அவன் கண்டத்துல போட்டு ஒதுக்குனானா
கண்டு கன்னத்துல ஒதுக்க சொல்லு. கன்னத்துல ஒதுக்க அப்புறம் கீழே தள்ளி முழுங்கிட்டான்னு வச்சுக்கோ, பிட்டி இருக்க முளைச்சிரும்.
ஆமா
முளைச்சிரும்.
வரக்கும்போது தலைகள் இருப்பான். அதானே கேட்க.
அதனால அவன் கண்டத்திலே ஒதுக்க சொல்லு.
சொல்லு சொல்லு.
சரிதான்.
ஒதுக்கிலே 3.75 நாழிகைக்கு 2 ரெக்கை வந்து முளைக்கும் அப்பா என்று சொன்ன போது அப்படியே ஆட்டும் என்று சம்மதித்து
மலைக்கும் மலைக்கும். ஆமாம்மா. ஆமோ.
நந்திதேவன் 2 பச்சிலை குளிகை மருந்துகளையும் வாங்கிக் கொண்டு வல்லரக்கனை தேடி ஈரேழு 14 உலகத்திலும் தேடி பார்த்தார்.
வாங்கிக் கொண்டு தேடுகிறான்.
கிடைத்தாரா?
ஐயே அப்பா அவன்
7 14 உலகமும் தேடி பார்க்கான்.
தேடி பார்த்தா
சண்டாளனை எப்ப காம்பனா?
எப்ப பாப்பா
கைகால் நோவுது, காலையெல்லாம் நோவுதுன்னு எப்ப பார்ப்போங்க.
என்று சொல்லி நந்திதேவன் அழுது புலம்புகிறார்.
ஆமா, எனக்கே இவ்வளவு அளவு வருது, அப்புறம் என்ன முடியும்?
ரொம்ப தேடிட்டியலோ?
ஆமா, ரொம்ப அளவுதான்.
அப்படியா?
அதானே
அப்படி இருக்கும்போது நந்திதேவன் எப்படி அழுது புலம்புகிறார் தெரியுமா?
என்ன சாமி, எப்படி எப்படி என்ன
ஈரேழு 14 உலகம்
உலகம் தேடின
16 லோகம்
ஐயா 7 14 உலகம்
உலகமந்தாடின
இருந்து தவம் செய்யும் அரக்கனை
காணாமல்
ஐயா எப்போ காண்பேனோ அரக்கனைய
எப்போங்காமனான்
இன்னும் காணலையா
அரகன இன்னும்
தணல் அடிக்குது
கைகால நோகுது,
ஏ வேனல் அடிக்குது,
இது வெந்த நல்லாகுது.
ஏ எப்போ காண்பேனோ அரக்கனை
அரகன எப்பங்காம்பேனோ
ஐயா இன்னமும் காணலைய அரக்கனை.
காணலையா அரகன இன்னமும் காணலையே. எப்பங்காம்பேனோ.
ஏ அரக்கா அரக்கா என்று
அரக்கா
5-6 சத்தம் போட்டார்.
ஒரு சத்தம் இல்லை, நினைச்சா 5-6 சத்தம் போட்டான்.
ஆமா.
ஆனா அரக்கனை எங்கேயும் காணலைய.
காங்கலையா
காணாத நந்தி தேவன் அப்படியே ஒரு ஆலமரத்துல வந்து அமர்ந்திருக்காரு.
வெயில் அடி தாங்க முடியல.
தாங்க முடியல.
ஆமா, ஆலமரத்து பக்கத்துல.
அதாவது அவர் நினைத்தாரு அது ஆலமரம்னு.
ஆமா,
ஆனா அந்த ஆலமரத்துக்கு மேல ஒரு புற்று வளர்ந்து அந்த புத்துக்குள்ளதான் யார் இருக்கா?
ஓ கரை காத்தடிச்சல் மணல் குமித்து கரையாம்புத்து வளர்ந்துருக்கு.
கரையாம்பூச்சி வளர்ந்து அன்ன பச்சி கூடு கட்டி அடைக்கலமே முட்டை போட்டு கொக்குகள் எச்சி போட இப்படி கோலங்கள் போட்டதை போல யார் இருக்கா?
போட்டு போட ஏப்ப மூக்குல முளைச்ச புல்லு 3000 முழம் இருக்கு.
அப்படியா?
நாக்கில் முளைச்ச புல்லு 4000 முழம் இருக்கு.
முளை இருக்கு.
காத்தடிச்சு மணல் குமிச்சு கரையாம்புத்து வளர்ந்துருக்கு.
அப்படி வளர்ந்திருக்கும் போது அந்த புற்றுக்குள்ளதான் வல்லரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
கரகரா கரகரா அரகுரா அதானே இருக்கேன் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்கு.
அப்பொழுது என்ன கரகரா அரகரா ஐயா கரகரா அப்படியா?
அதானே
அப்படி தவம் இருக்கும் போது ஆண்டவனை எண்ணி மனமுறைகி எப்படி பாடுகின்றான் தெரியுமா?
சரி சொன்னா தானே தெரியும்.
பார்வதியின் மணவாளனே சம்போ
ஜம்போ சங்கரா சங்கரா
சிவ சம்போ சங்கரா பக்தனுக்கு வர
ரவத்தை தாரும் ஜம்போ சங்கரா
பக்தனுக்கு வரத்தை
வரத்தை தாரும் ஜம்போ ஜம்போ சங்கரா.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயா ஈஸ்வரியால் மணவாளனே சிவ சாம்போ சங்கரா எனக்கு வந்து வரத்தை தாரும்.
தாரம்
ஐயா எனக்கு வந்து வரத்தை தாரும்.
அந்த வரத்தை தாங்கோ சம்போ. தலை கொண்டு இருக்க முடியல.
ஐயா கொண்டல் வர்ணன் கொண்டல் வர்ணன் கொண்டல் வர்ணன் மைத்துனரே சிவ சாம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
மூவாம அமோம பாரும் ஜம்போ
ஏழை செய்யும் தவத்தை
நீயும் தவத்தை பாரும் ஜம்போ ஜம்போ.
சிவ சாம்போ சங்கரா.
ஐயோ தவத்தை பாரும் ஜம்போ.
இப்படியாக வல்லரக்கராசுதன்
அமையா
ஆண்டவனை எண்ணி மனமுருகி பாடும் பொழுது
என்னாச்சு?
அம்மா
இந்த வல்லரக்கன் தவமானது
சரி,
என்னம்மா?
அசையாமணி சத்தம் போல யார் காதுல கேக்கு?
யார் காதுல?
நந்தி தேவன் காதிலே கேட்கிறது.
இதே அப்ப அவன் காதுல போய் கேக்கு.
ஆமா, நந்தி தேவன் காதிலே கேட்ட போது
கரகரா.
அம்மா பாக்க
நந்தி தேவனும் வந்து பார்க்காரு.
ஆமா,
பாக்க ஏ இருக்கா
அடே வல்லரக்கா, உன்னை தேடி இரேழு உலகமெல்லாம் சுத்தி வந்த,
காடு மலைகள்லாம் அத்தனை மலையும் தேடி வந்திருக்கேனப்பா.
இங்கேயாடா வந்து தவம் இருக்க, இந்த 1000 முழம் கம்பம் நாட்டி
ஆமா ஆமா
அம்மா ஆமோ.
என்று வல்லரக்கனை நந்தி தேவன் அழைக்கிறார்.
ஆமா.
எப்படி அழைக்கின்றார் தெரியுமா?
எப்படி
எப்படி?
செய்ததவம் போதுமடா, செய்ததவம்
ஏதோ போதும்
செய்ததவம் போதுமடா,
மேடா போதும் மேடா
போதுமடா
ஆ போதுமடா,
மேடா.
போதுமடா
நீ
சிவனார் உன்னை அழைத்தாரோ அழைத்தாரோ
சிவனார் உன்னை
அழைத்தாரோ அழைத்தாரோ.
போதுமடா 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 போதுமடா.
ஏ வல்லரக்கா வல்லரக்கா.
ஐயா அருந்தவங்கள் போதுமடா, அருந்தவங்கள் அருந்தவங்கள் போதுமடா, போதுமடா,
போது மேடோ மேடா போது மேடா
போதுமடா
ஆ
போது மேடா.
போதுமடா
உன்னை அரணார் உன்னை அழைத்தாரோ அழைத்தாரோ
வல்லரக்கா ரன்னாளுமையடை.
உன்னை அழைத்தாரோ அழைத்தாரோ.
போதுமடா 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 போதுமடா.
ஏ வல்லரக்கா ஆமையா
என்னோடு வந்தேயானால், என்னோடு வந்தேயானால், என்னோடு வந்தேயானால்,
ஏ வந்தையானா ஐயான வந்தையான ஏ வந்தையான எல்லாம் நல்ல பவுசு உண்டு பவுசு உண்டு
ஏ வல்லரக்கா எல்லாம் நல்ல
நல்ல பவுசு உண்டு பவுசு உண்டு. ஆமையா
வல்லரக்கா. நந்தி சத்தம் காதில் கேட்டு, நந்தி சத்தம் காதில் கேட்டு வல்லரக்கே ராட்சதனா யாரடவா பயலே என்று சொல்லி வல்லரக்கா வாரும் புள்ளாய் நந்தி தேவா கடவுள் என்று நினைத்த நாடும் காலை போல வந்தது மகாதேவனை நினைத்த நாடும் மாடு போல வந்தது
காதில் கேட்டும் கலத்தையோடாம்
எந்தவத்தை கெடுப்பதற்கு எங்கிருந்து இங்கு வந்தான் வல்லரக்கேன் கேட்கும் போது வல்லரக்கேன்
கேட்ட போது நந்தி தேவர்
ஏது சொல்வான் வல்லரக்கேன் கேட்கும் போது
கேட்ட போது
வல்லரக்கேன் கேட்ட போது
அது கேட்ட போது
நந்தி தேவன் ஏது சொல்வான்?
யாரே சொல்வாய்
எடா எடா வல்லரக்கா மாடு என்று நினையாதடா, தேவனோட வாகனண்டா, காளை என்றோ நினையாதடா, கடவுளோட வாகனண்டா, என்னோடு வந்த யானால்
வந்தையான
ஈசனையும் கண்டிடலாம்
கண்டிடலாம்
கண்டிட நினைத்த வரம் வாங்கிடலாம்
வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
நினைத்த வரம் வாங்கிடலாம். இப்படியாக நந்திதேவன் வல்லரக்கனை அழைத்த போது
ஆமா.
அப்பொழுது வல்லரக்கன் அது வரைக்கும் காலன்னு நினைச்சேன் நான், மாடுன்னு நினைச்சேன் நான்.
சரி, மாடு போல நீ வந்து மாடு போல நீ வந்து மணித்தவத்தை கலத்திய அப்படின்னா, காளை போல நீ வந்து கடித்தவத்தை கலத்தியன்னு நினைச்சேன். நீ என்னோட வந்தேன்னா கைலாசத்துக்கு நீ வர வாங்கிக்கலாம் சரி,
என்று சொன்னபோது நந்திதேவன் முன்னாலே வந்து வல்லரக்கன் இரு கரம் எடுத்து வணங்கி நின்றான்.
நீ முன்னாலே போனா, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேங்க.
அப்படியா, பின்னால போவோம் என்று சொன்னபோது என்ன செய்கிறான் வல்லரக்கன்?
ஆமா ஆமா. சரி, என்னையா?
நந்திதேவன் முன்னாலே வந்து இரு கரம் எடுத்து வணங்கி நின்றான்.
சரி,
இரு கரம் எடுத்து வணங்கி நின்று, ஐயா, நானோ மானிட பிள்ளை, நீங்களோ கைலாச ஜென்மம்.
என்ன உங்களை தானே மானிட செம்மா, நீ கைலாச பிறவி. நான் எப்படி சரி,
அப்படி இருக்கும்போது நான் கைலாசம் உங்களோடு எப்படி வருகிறது என்று சொன்னபோது,
நீ எப்படி வர முடியும்? என்னால இருக்க முடியல, கோயில் கோயிலா படுத்துக்கிடுவேன்.
அப்படியா என்று சொன்னபோது
அதானே எவ்வளவு பிரயாசப்பட்டு முழிச்சு பார்க்காங்க முடியல. எவ்வளோ பிரயாசப்பட்டு முழிச்சு தான் பார்க்க முடியல. என்ன செய்ய முடியும்? அங்க பாரு காஞ்சாச்சு. அதானே.
அப்பொழுது வல்லரக்கேன், ஐயா, உங்களோட நான் வரணுமானால் நான் எப்படி வரேன்?
உங்களை தானே. சரி, கார் வச்சிருக்கா? காரு.
கார் இல்லையே, அதுவும் இல்லையே.
பைக் வச்சிருக்கியா? பைக் வச்சிருந்தா நீ ஓட்டினா பின்னால் வந்துக்கிடுவேன்.
அப்படியா, அதெல்லாம் கிடையாதுப்பா.
அதானே கேட்க. கார் ஓட்டினா பின்னால் சீட்டில் படுத்துக்கிடுவேன் நல்லா.
அப்படியா, அப்படி ஏ அப்பா, அதற்கெல்லாம் வரம் தருகிறேன்.
அதானே கேட்க. என்னப்பா? ஏ அப்பாவா?
ஆமா.
நல்லா இருக்கும். ஏ அப்பா. ஆமா, அதானே கேட்க.
ஏப்பா
ஏ வல்லரக்கா, அதற்கெல்லாம் ஒரு வரம் தருகிறேன்.
என்ன இருக்கா? என் உரமா?
வரம் ஐயா.
உரம்னா நான் பெரம்போக்கில் வாழை போடல. என்ன உரம் தரப்போற?
வரம் இல்ல, வரம் தான் தாரேன்னு சொன்னேன்.
வரங்கள் வரங்கள் தரப்போற. அதானே கேட்க. அதானே.
எனது கையில் இருப்பது இரண்டு பச்சிலை குளிகை மருந்துகள்.
என்னது? ஓ, பச்சையில குளுக்க.
குழுக்கல்ல, குளிகை மருந்துகள்.
ஓ, பச்சையில குளுக்க. அதானே கேட்க.
இந்த இரண்டு குளிகைகளையும் உன் கண்டத்திலே போட்டு ஒதுக்கினேயானால்.
நல்லா இருக்கு. விஷத்தை தந்துட்டேன்னா என் அப்புறம் கவனமே கண் மூடவா? நீ முதல்ல தின்னு பார்த்துக்கோ, பார்த்துக்கோ.
ஆஹா,
ஆமா, நான் நாக்கு தொட்டு போய் நான் பார்த்துக்கிடுவேன்.
அப்படியா?
அதானே கேட்க.
ஏ அப்பா, ஆண்டவன் பகவான் தான் என்னை அனுப்பிச்சு வைத்தார் என்று சொல்ல.
என்னப்பா? அப்ப நீ உண்மையைத்தான் சொல்லுத. நான் ஆண்டவன்னு சொன்ன நான் அதை நம்புதேன்.
உண்மையைத்தான், கண்டிப்பா.
சரி,
ஏன்னா முன்ன பின்னவே ஆண்டவனை பார்த்ததுண்டா?
நான் பார்த்துருக்கேன்.
வல்லரக்கன் பார்த்திருக்கான் ஐயா.
பார்த்திருப்பான், போட்டால பார்த்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படி பார்த்தபோது என்ன செய்கிறான்?
சரி, என்ன?
இரண்டு பச்சிலை குளிகையையும் கடக்குன்னு வாங்கினான்.
படக்குன்னு படக்குன்னு வாங்கினான்.
படக்குன்னு வாங்கி கடக்குன்னு போட்டான்.
எங்க போட்ட? முழுங்கிட்டானா ஒதுக்கிருக்கானா?
தொண்டையில கன்னத்துல ஒதுக்கியிருக்கா ஐயா.
கன்னத்துல ஒதுக்கி இருக்கான்.
ஒதுக்கினே 3.75 நாளைக்கு
என்னாச்சு?
இரண்டு ரெக்கையானது வந்து முளைத்தது.
யா பாவி,
சண்டால பாவிக்கு ரெக்க முளைச்சதுதான்.
நிக்கட்டுமா?
நிக்கானா?
நிக்கட்டுமா?
நிக்கட்டுமா?
பறக்கட்டுமா? போட்டு புடுக்குனா நிக்கான்.
நிக்கான்.
நிக்கான். ஆமா, அங்க போவானு இங்க வருவானு, இங்க போவானா அங்க வருவானா?
நிக்க மடங்க நில கொண்டு
ரெக்கெல்லாம் முளைச்சிருக்கு. அதானே?
ரெக்க முளைச்சிருக்கு.
ஆமா.
ஏ வல்லரக்கா, நீ இப்படியே பறந்துட்டு இருந்தனா
என்னென்ன நீ நம்ம போக நேரம் ஆயிரும் பாத்துக்கோ. ஏன் கூட கூட வா பாத்துக்கோ.
கைலாசம் எப்படி போக, நீ எப்ப வரத்தை வாங்கி பூலோகம் மீண்டு வர
ஆமா, நீ முன்னால போனா பின்னால வரேன்
என்று சொன்னபோது வல்லரக்கன் சொல்லுகிறான், ஐயா, நான் முன்ன பின்ன கடவுளையும் பார்த்ததில்ல, கைலாசமும் போனதில்லை.
என்ன சொல்றான்? உங்களை தானே இல்ல
நீங்க முன்னாடி போங்க, உங்க பின்னாடியே வாரேன் என்று சொல்ல, அப்படி வரக்கூடிய நேரத்துல இவங்க கைலாசம் வரணும்னா எப்படி வரணும்?
சொல்ல. வடகோட வாசல் தான் வரணும்.
4 கோட்டை வாசல வழியாத்தான் வரணும்.
ஆமா,
அப்படி வரக்கூடிய சமயத்தில
ஒருத்தனுக்கான சனியம் பிடிச்சால்றான். ஆரே
4 கோட்டை வாசலுக்கும் 4 பேர்கள் காவல் உண்டு.
உண்டு உண்டு.
யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் தெரியுமா?
யார் யார அண்ணே?
வடக்கு கோட்டை வாசல்,
அது
வடக்கு கோட்டை,
கொட்ட வாசலிலும்
அங்க வாயு தேவன் காவல் ஐயா வாயு,
வேலுண்டு, வேதவர் காவலுண்டு.
அந்த கிழக்கு கோட்டை வாசல், கிழக்கு கோட்டை வாசல், அங்கே கணபூருவர் காவல் ஐயா கணபூரு
கொட்ட வாசலில கிழ கொட்ட கொட்ட வாசலிலை வேலுண்டு, பூதங்கள் காவலுண்டு.
கிழக்கு
கணபூதம்
ஐயா தெற்கு கோட்டை வா, அங்கே தேவேந்திரன்
வாசலிலே காவலுண்டு,
அங்க மேல கோட்டை
வாசலிலே
மேகநாதன், அங்கே 4 கோட்டை வா,
காவலுண்டு. வாசலிலோ
4
வேதர்கள் காவலுண்டு.
நான்கு
அவர்கள் காவேலுண்டு.
ஏ நான்கு ஏ வல்லரக்கே பின்பரக்க, ஏ நந்தி தேவன்
முன்பரக்கை.
ஏ தண்டியில முன்னங்கா, ஏ கைலாசத்தில் பின்னங்கா, ஏ இருவருமே பறந்தல்ல, இருவருமே
ஏ பறந்தல்லவோ வருவார்களாம் கைலாசோ. வருவார்களாம் கை.
இப்படியாக அதாவது நந்தி தேவனும் வல்லரக்கனும் ஆதி கைலாசம் வருகிறார்கள்.
ஆமா. ஆமா. சரிதான்.
அப்படி வரக்கூடிய சமயத்திலே சனி பகவான் இருக்கிறாரே, ஏழரை நாட்டு சனி பகவான்.
என்ன சாமி? ஆமா.
அவர் என்ன செய்கிறார்?
சனியிலே மூணு விதமா இருக்கு பாத்துக்கோ.
ஏழரை நாட்டு சனியே, கும்பச்சனியே, அட்டமத்து சனியே.
கும்பச்சனியும் குடியை கெடுத்துருவான். ஏழரை சனியா இருந்த இடத்த கிளப்பிடுவான்.
கிளப்பிடுவான்.
பொங்கு.